Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நம்ம ராசிக்கு ஸ்பெஷலாக சர்ப்ரைஸாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு அப்படின்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஸோ முழுமையாக இந்த வீடியோவை பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் சுட சுட நமது வீடியோக்கள் பற்றின புதிய ராசி பலன்கள் பற்றின ஒரு மொபைல் நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைல் தேடி வரணும் அப்படின்னா இப்போயே நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. இதனால உங்களுக்கு மொபைல் தேடி நமது புதிய வீடியோக்களோட அப்டேட் கிடைச்சிட்டே இருக்கு. நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகளாக இருக்குங்க. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் அமையுது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் ஆறாம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி விரத தினங்க. ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாள். இன்றைய தினம் கரிநாளாகவும் அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான தினமாக அமைந்துள்ளதுங்க. நாட்டை ஆளப்போவது யார் அடுத்த ஐந்து வருடத்துக்கு அப்படின்றத முடிவெடுக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை. அதனால இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக உங்க ஓட்டுகளை வந்து பதிவு செய்து விடுங்கள், மறந்து விடாதீங்க. இன்னைக்கு நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு ராசிதிபதி சுக்கிர பகவான் உச்சமடைந்து காணப்படுவது நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருங்க. மேலும் ராசிக்கு பதினோராம் இடத்துல சந்திர பகவான் இருப்பது நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருங்க. சுக்கிர பகவான் உச்சம் என அனைத்து கிரகங்களுமே இன்னைக்கு உங்களுக்கு மேக்சிமம் வந்து சூப்பராக இருக்கிறதுனால இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி என்பவர்கள் உங்களுடைய திறமைகளை வளர்த்துக் கொள்வதற்கு உகந்த ஒரு நாளாக அமைந்துள்ளதுங்க. எந்தெந்த திறமைகளை வளர்த்துக் கொள்ள நல்ல வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கற்றல் திறன் இன்னைக்கு வேற லெவல்ல அதிகமாக இருக்குங்க. அதனால நீங்கள் எந்த துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரிங்க, புதிதாக நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியும். அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு புதிதாக நல்ல வாய்ப்புகள் கற்றுக்கொள்ளக்கூடிய சூழல் எல்லாமே உருவாக்கக்கூடிய நல்ல ஆர்வம் நிறைந்து காணப்படுவீங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக மாணவர்களுக்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாள். உங்களுடைய கற்றல் திறனில் இன்னைக்கு நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். உங்க வீட்டில் ஏதாவது திருமணம் அல்லது சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா அது குறித்த முயற்சி இல்லாமலே இன்னைக்கு உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. சுபகாரிய முயற்சிகள் உங்களை என்னப்படி இன்னைக்கு ஈடேறக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இது. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், உங்களது குடும்ப உறுப்பினர்கள், சக ஊழியர்கள் முதற்கொண்டு அனைவரிடமும் உங்களுக்கு இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் எல்லாம் மறையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. எனவே நல்ல ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளான ஏற்பாடு செய்யும் போது உங்களுக்கு இன்னும் ஆனந்தமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க.
ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக இருக்குங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறது. உங்களுக்கு ஏதாவது தாத்தாவளி சொத்து, பாட்டனார் சொத்து, பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை வாங்குவதோ அல்லது விற்பதோ செய்வதன் மூலமாக நல்ல ஆதாயத்தை நீங்கள் பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனதில் புதிய குழப்பங்கள் இல்லாத ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுங்க. தெளிவு ஏற்படும். மனதில் புதிய தெளிவு இருக்கிறதுனால உங்கள் காரியங்களை சிறப்பாக செயல்படுத்தி வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் உங்கள் மனதில் இருக்கக்கூடிய கோபம் கூட விலகி விடுங்க. எனவே கோபம் விலங்குறதுனால உங்களால் நிதானித்து செயல்படக்கூடிய நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். இன்றைய தினம் கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு உங்களது கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கிறதுனால உங்களுக்கு நல்ல தனலாபம் மேம்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள், ஆரோக்கியமாக இருப்பீங்க. உடலை கட்டுப்பாடாக வைத்துக்கிறதுக்கு, மனதை ஆரோக்கியமாக வைத்துக்கிறதுக்கு தியானம், யோகா போன்றவற்றை நீங்கள் செய்து வருவது நல்லதுங்க. சில பேருக்கு வந்து பயணங்கள் செய்வது கொஞ்சம் அலைச்சல்களாக இருக்கலாம். அதனால கொஞ்சம் உங்களுக்கு மனதில் ப்ரெஷர் ஏற்படலாங்க. ஆனால் பண அளவில் பார்க்கும்போது அது ஒர்த்தாக தாங்க இருக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பயணங்கள் மேற்கொண்டு அலைச்சல் ஏற்படுத்திக் கொள்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல பண வரவுகளும் கிடைக்கும் நண்பர்களே. மாலை நேரத்தில் ஃப்ரெண்ட்ஸோட அப்படியே அவுட்டிங் போகிறது உங்களுக்கு நல்ல ஒரு நன்மைகளை ஏற்படுத்தி தரும். அதனால நிறைய ஒரு நல்ல ஆனந்தமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க நண்பர்களே. நிறைய நல்ல விஷயங்களை உங்களால் வந்து செய்ய முடியும். அதற்காக உங்கள் நண்பர்களும் உதவி செய்வாங்க. எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலுடனான காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு அற்புதமான கலர்ஃபுல்லான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு காதல் வாழ்க்கை அமையுங்க. உங்களது மனம் கவர்ந்த காதலரின் அன்பின் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் வெவ்வேறு வகையில் கிடைக்கும். அன்பில் திளைக்கக்கூடிய ஒரு நாள்னு இன்னைக்கு சொல்லலாங்க. ஆனால் இன்றைய தினமே நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு அல்லது உங்கள் மனம் கவர்ந்த காதலருடன் பேசும்போதும் பழகும் போதும் நல்லா தான் போயிட்டு இருக்குங்க. ஆனால் கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சண்டைகள், வாக்குவாதங்கள் ஏற்படலாங்க. அதனால பழைய விஷயங்களை பற்றி நீங்கள் கலராமல் இருக்கிறது ரொம்ப முக்கியம். உங்கள் காதல் வாழ்க்கையில அதனால சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாங்கிறதுனால இன்றைய தினம் கிடைக்கக்கூடிய நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளுக்கான வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பழைய விஷயங்கள் எதுவுமே உங்கள் காதலர் கூட இன்னைக்கு நீங்கள் ஷேர் பண்ணிக்க வேண்டாம். இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள்ங்க. கிரியேட்டிவிட்டி எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். ஒருவேளை கிரியேட்டிவிட்டி சம்பந்தமான துறையில நீங்க இருக்கீங்க அப்படின்னா உத்தியோகத்தில் இருக்கிற நண்பர்களும் இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள் சொல்லலாங்க. ரொம்ப காலமாக நீங்கள் எதிர்பார்த்திருந்த அங்கீகாரம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய கிரியேட்டிவிட்டி துறைமைகளை முழுமையாக வெளிப்படுத்தி அல்லது முழுமையாக அதை மற்றவங்களுக்கு புரிய வைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையறதுனால நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த புகழ், செல்வாக்கு, அங்கீகாரம் எல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம், அதிர்ஷ்டம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொண்டு இன்றைய தினத்தை மிகச்சிறந்த வெற்றிகரமான ஒரு நாளாக நீங்கள் வந்து கண்டிப்பாக அமைத்துக் கொள்ள முடியுங்க. மாலை நேரத்துல இன்றைய தினம் தொலைதூர உறவினர்கள் யார்கிட்டயா இருந்து நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. எதிர்பார்த்தபடி நல்ல செய்தி நாளுடைய பிற்பகுதியில் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்பில் இருக்கிறது. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்க வாழ்க்கை துணை கூட சின்ன சின்ன ஷாப்பிங் போகலாம், அவுட்டிங் போகலாம். அதன் மூலமாக உங்களது இல்லற வாழ்க்கை வந்து இன்னும் சிறப்பாக நல்ல ஒரு ஒற்றுமையாக மாறக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. நல்ல ஒரு உல்லாசமான பொழுதாக உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் நேரத்தை செலவிடுவது உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்க. அதனால உங்களுக்கு கெத்து கொடுங்க. எப்பாடுபட்டாவது நீங்க கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. இந்த தினம் தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் நல்ல வளர்ச்சிகள் கண்டிப்பாக இருக்குங்க. உங்க தொழிலை கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செய்யுங்க. திருமண முயற்சிகள் உங்க வீட்டில் யாருக்காவது நடத்தணும் அப்படின்னா இன்னைக்கு திருமணங்கள் கைகூடக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுபமங்கள யோகம் உங்களுக்கு கைகூடி வந்துள்ளதுங்க. சுபகாரிய ஓசை உங்க வீட்டில் விரைவிலேயே கேட்குங்க.
இன்றைய தினம் வியாபார ரீதியாக அல்லது உங்கள் பர்சனல் வாழ்க்கை ரீதியாக கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாம் கொடுத்து முடித்து கொடுக்கல் வாங்கல் எல்லாத்தையும் நீங்கள் ஒழுங்குபடுத்திக் கொண்டு சீராக்க நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அது உங்களுக்கு நல்ல திருப்தியாகவே அமையுங்க. ஏன்னா பண வரவுகளும் உங்களுக்கு ரொம்ப மன நிறைவை ஏற்படுத்தி தரும். அதனால் கொடுக்கல் வாங்கல் எல்லாமே சீராக மாற்றிக்கொள்ள முடியுங்க. அற்புதமான ஒரு நாள், நல்ல வளர்ச்சிகரமான ஒரு நாள். இன்றைய தினம் நிறைய விஷயங்களை கற்றுக்க முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன ஸ்பெஷலாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் டார்க் க்ரீன் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் சிக்ஸ் வந்து இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைது, அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு கேட்ட இடத்துலேருந்து கேட்ட உதவிகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இதுங்க. இதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு சொந்த பந்தங்கள் கூட உங்கள் நெருக்கமானவர்கள் கூட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் மறையக்கூடிய யோகம் இருக்குங்க. சுபகாரிய முயற்சிகள் எல்லாம் கைகூடும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள்ங்க. உதவிகள் உங்களுக்கு வேண்டிய உதவிகள்லாம் டக்கு டக்குன்னு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல பெனிஃபிட்டான ஒரு நாள் சொல்லலாங்க. உங்களுக்கு பெனிஃபிட் அதிகமாக கிடைக்கிறதுக்கு பயணங்களை மேற்கொள்வதை நீங்கள் தவிர்க்க வேண்டாம். திடீர் பயணங்கள் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் மனக்குழப்பங்கள் நீங்கும். மனதில் புதிதமான தெளிவான சிந்தனைகள் பெருகக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இது. இதை யூஸ் பண்ணிக்கோங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல ஆதாயம் கிடைக்கும். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் மனதில் இருக்கக்கூடிய கோபங்கள்லாம் விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்கள் பூர்வீக சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். கலைத்துறை சார்ந்த நண்பர்களுக்கெல்லாம் புதிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகுங்க. கலைத்துறை, கிரியேட்டிவிட்டி துறை எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக அமையக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் திறமைக்கு உண்டான அங்கீகாரம் வந்து சேரும். மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. கூட்டு வியாபாரத்தில் கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு நல்ல தனலாபத்தை ஏற்படுத்தி தருவதற்கான வாய்ப்புகளை வாரி வழங்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.